காவேரி எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொன்னது யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்தது? மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். விகா ஃபேன்ஸு இப்போது கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருப்போம். ஆனால் எப்போ நம்ம விஜய் காவேரி வந்து சேர்கிறாங்களோ அப்போ தான் ஃபுல் ஹாப்பினஸ் கிடைக்கும். இப்போது நம்ம காவேரி ரொம்பவே பாட்டிக்கிட்ட வந்து தெளிவாக வந்து சொல்லிடுறாங்க, நீங்கள் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என்னால் வந்து இந்த பேப்பரெல்லாம் சைன் போட முடியாது, இதை பற்றி நான் விஜய்கிட்ட வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. பாட்டி எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் காவேரி ரொம்பவே தெளிவாக அவங்களோட முடிவை வந்து சொல்லிடுறாங்க. நான் கண்டிப்பாக வருவேன், நான் இன்னொரு டைம் வரும்போது நீ சைன் போட்டு தான் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே அது மட்டும் இல்லாமல் சாரதாமாவை காவேரியை ஒரு மாதிரி தப்பாகவும் பேசிட்டாங்க. பணத்துக்காக தானே இப்படி நீ பிரச்சனை பண்ணுற, பணம் கூட எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கோ, ஒழுங்காக சைன் போட்டு கொடுத்துரு, அந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டாங்க. அதனால் சாரதாம்மா செம கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே காவேரி கிட்டேயுமே வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு அவங்க எப்படிலாம் பேசிட்டு போனாங்க, அசிங்கப்படுத்திட்டு போனாங்க, ஆனால் நீ அந்த பேப்பரில் சைன் போட்டு தர மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே வந்து புடிவாதமாக இருக்கிற, இங்கே பாரு அம்மா சொல்கிறத கேளு, ஒழுங்கு மரியாதையாக அந்த பேப்பரில் வந்து சைன் போட்டு கொடுத்துட்டு உன் வேலையை பாரு, அதுதான் நல்லது, சும்மா இந்த பிரச்சனையை இழுத்து வச்சுட்டு இருக்காத, அவங்க அவ்வளோ தூரம் பேசிட்டு போகிறாங்க, இன்னமும் நீ அந்த பையன் கூட வாழணும்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு இருக்கிறியா, அதான் அந்த பையனே உன்னை வேணான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டால, அவன் பேசாமலேயே அவங்க வீட்டில் வந்து இப்படி பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, இல்லை கண்டிப்பாக அவருக்கு இந்த விஷயம் தெரியவே தெரிஞ்சிருக்காது, பாட்டியாக தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி அவங்க தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதுல, அவங்கள மீறியும் நீ வந்து அந்த வீட்டில் போயிட்டு சந்தோஷமாக வாழ முடியுமா? நான் முடிவெடுத்துட்டேன் சரியா, இதை அப்படியே விட்டால் கண்டிப்பாக சரிப்பட்டு வராது, அவங்க மறுபடியும் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்களே அந்த பேப்பரில் சைன் போட்டு கொடுத்துரு, இல்லைன்னா வா வக்கீலை போயிட்டு பார்க்கலாம், இந்த பிரச்சனையை முடிச்சு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. இல்லை என்னால் முடியாது, இந்த விஷயத்துல தயவு செஞ்சு என்கிட்ட இதுக்கப்புறம் பேசாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே இங்கே சாரதம்மா செம்ம கோவப்பட்டு இங்கே காவேரியை பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க, அடிக்கவும் போகிறாங்க. இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாரதாவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அம்மா ஏம்மா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, ஏன் இப்படி கோவப்பட்டு நீ காவேரியை வந்து அடிக்கிறதுக்காகலாம் போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்புறம் என்ன என்னடி பண்ண சொல்கிற, அவங்க எப்படிலாம் பேசிட்டு போகிறாங்க, நீங்களும் தானே இருந்தீங்க, ஏதோ பணத்துக்காக வந்து நம்ம எல்லாம் பண்ணுற மாதிரிலாம் பேசிட்டு போகிறாங்க, ஆனால் இவ வந்து இப்படி இருக்கிறா, எனக்கு சுத்தமாக பிடிக்கலடி கங்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசுகிறாங்க. இங்கே கடைசியாக சாரதா இருந்துக்கிட்டு காவேரிக்கிட்டே கேட்குறாங்க, என்னமோ அன்னைக்கு வந்து என் பேச்சை மீறி எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போது நான் தானே சொல்கிறேன், நான் சொல்கிறது ஏன் கேட்க மாட்ற, அப்போது ரெட்டை வேஷம் போட்டுட்டு இருந்தியா, என்னை விட உனக்கு அந்த பையன்தான் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரி எதுவுமே பதில் சொல்லாமல் ஒரு மாதிரி அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு சும்மா இப்படி அழுதுட்டு இருக்கனால எதுவுமே நடக்க போகிறதில்ல, ஒழுங்கு மரியாதையாக இப்போ எதுக்காக அப்படிலாம் வந்து நீ பண்ணுற அப்படின்னு சொல்லு, ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அதுக்காக தான் இப்படிலாம் பண்ணுற, என்னை வேற மாதிரி பேச வச்சிடாத, என் வாயில் அசிங்கமாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ஒரு மாதிரி தப்பாக பேச போகிறாங்க சாரதா இருந்துக்கிட்டு. இப்போ என்ன காரணம் தானே தெரிஞ்சாகணும். ஆமாம், இதுக்கு பின்னாடி ரீசன் இருக்குது, அப்படி என்ன காரணம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு கேட்க, ஆ நீங்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறீங்க நான் கான்ட்ராக்டுக்கு தான் விஜய் கூட வந்து கல்யாணம் பண்ணி அந்த வீட்டில் வந்து வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதை தாண்டி எங்களுக்குள்ளே வந்து அழகான ஒரு காதல் இருந்தது, நாங்கள் வந்து மனசார வந்து புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மொத்த உண்மையுமே போட்டு உடச்சிட்றாங்க. இந்த மாதிரி இப்போ நான் வந்து விஜயோட குழந்தைய வயிற்றுல சுமக்கிறேன், எப்படி என்னால் அவரை விட்டுட்டு போக முடியும் சொல்லுங்கள்? என்னால் மனசார அந்த பேப்பரில் சைன் போட்டு கொடுக்க முடியுமா? ரொம்ப ரொம்ப அழ ஆரம்பிச்சுறாங்க காவேரி. காவேரி கே சொன்ன விஷயத்தை கே கேட்டதுமே இங்கே எல்லாருமே பயங்கர ஷாக்கில் இருக்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு, காவேரி என்னடி சொல்கிற, சும்மா எதுனாலும் பேசாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாவும் கண் கலங்கிட்டு வந்து காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ சும்மா இதை சமாளிக்கிறதுக்காக தானே இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அதில் சைன் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தானே, ஏன் காவேரி இப்படிலாம் வந்து எந்த விஷயத்தில் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாதா, இதில் போயிட்டு யாராச்சும் விளையாடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு கேட்க, இங்கே சாரதா இருந்துக்கிட்டு அப்போது நீ சொல்கிறது எல்லாமும் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சத்தியமாக உண்மைம்மா, இந்த விஷயத்த எப்போவோ சொல்லியிருக்க வேண்டியது, இப்போது நாலு மாசமாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவுமே இங்கே எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. நாலு மாசமாக இருக்கிறியா, என்னடி இத்தனை நாளும் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சி வச்சிருக்கிறியே, எப்படி உன்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே கவலைப்படுறாங்க. இந்த பாட்டி இருந்துக்கிட்டு, சாரதா அப்போவே சொன்னேன்ல அன்னைக்கே உனக்கு ஞாபகம் இருக்குதா, காவேரி வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்குது, மாசமாக இருக்கிற மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, கா இதுதான் போல, இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்காவும் யோசிச்சு பார்க்குறாங்க, காவேரி அப்போது அன்னைக்கு கையில் வச்சுருந்த டேப்லெட்ஸ்லாம் நீ சாப்பிட்றதான் என்ன, ப்ரெக்னன்சிக்காக நீ எல்லாம் சாப்பிட்டு இருக்கிற குழந்தைக்காக, ஆனால் அப்போ கூட சமாளிச்சிட்டேல, ஏண்டி அக்கா கிட்ட கூட இதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லணும்னு உனக்கு தோணலையா, அம்மா தான் எதுனாலும் கோபப்படும், இந்த விஷயத்த வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ மறைச்சிருக்கலாம். அக்கா என்னடி பண்ண போகிறேன், உங்ககிட்ட சண்டையாக போட போகிறேன், என்கிட்டயாச்சும் இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து சொல்லியிருந்துருக்கலாம்ல, இவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயத்த நீ மனசுக்குள்ளேயே வச்சு கஷ்டப்பட்டு இருந்திருக்கிறியடி, இந்த மாதிரி டைம்லலாம் நீ எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கணும், உனக்கு எவ்வளோ கஷ்டம், நீ ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ட காவேரி, அதுவும் ரொம்ப அங்கே இங்கேன்னு போக உன் உடம்பையே நீ வந்து சரியாக பார்த்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கங்கா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, அக்கா இந்த மாதிரி டைமில் வந்து நீ இப்படிலாம் ஃபீல் பண்ணாதக்கா ப்ளீஸ்க்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ கூட பாரு, நீ மற்ற எல்லாரையும் தான் யோசிக்கிற, உன்னை பற்றி எப்படி யோசிப்ப, அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இப்படியே இருக்கிறடி, கொஞ்சமாச்சும் மாற்றிக்கோடி காவேரி, ரொம்பவே கஷ்டமாக இருக்குதுடி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. ஓ நிலைமையில தான் நானும் இருக்கிறேன், கண்டிப்பாக இந்த டைமில் என்னெல்லாம் வந்து தோணும் தெரியுமா, எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே புதைச்சிக்கிட்டு எப்படி தான் இருக்கிறியோ, அது மட்டும் இல்லாமல் உன்னை வச்சுக்கிட்டு என்ன நல்லா கவனிச்சுட்டு இருக்கும்போது உனக்கு எவ்வளோ கஷ்டமாடி இருந்திருக்கும், நினச்சி பார்க்கவே என்னால் தாங்க முடியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஆமாம், அன்னைக்கு கூட அத்தை கூட பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ போடும்போது கூட ஒரு மாதிரி சொன்னாங்களே, எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது, நானும் ரொம்பவே ஏங்கினேன், என்னை இப்படிலாம் நல்லா பார்த்துக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி மனசில் உள்ள எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம சாரதா அப்படி பார்த்தீங்கன்னா கண் கலங்கி அப்படியே உடஞ்சி போயிட்டு கீழே உட்காந்துடுறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சாரதாம்மா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அம்மா தயவு செஞ்சு மன்னிச்சிடு, நான் உங்ககிட்ட வந்து நான் வந்து பொய் சொல்லிட்டேன் தான், அவர் கூட நான் வாழவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல் சொன்னது வந்து பொய் தான். அந்த டைமில் ஏதோ வந்து உன்னை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டேன், மற்றபடி எதுவும் இல்லைம்மா. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் வந்து எனக்கு லேட்டாக தான் தெரியும், அப்போவே சொல்லியிருக்கணும் தான். ஏன்னா வெண்ணிலா பிரச்சனை வேறு போயிட்டு இருந்துச்சு. வெண்ணிலா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நான் ச சந்தோஷமாக இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்து என்னால் இந்த விஷயத்த வந்து சொல்லவே முடியலை. இப்போ பாட்டியுமே வந்து நானும் விஜயும் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து பேசுகிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து என்கிட்ட தனியாக வந்து கோயிலில் வச்சு பேசினாங்க, விஜய் லைஃப்பை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன தான் பண்ணுறது, என்னால் முடியலைம்மா, இதுக்கு மேலே வந்து இந்த விஷயத்தில் வந்து நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, நீயும் என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிற, நான் என்ன தான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே சாரதா இருந்துக்கிட்டு காவேரியோட நிலமையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம காவேரியை ஹக் பண்ணிடுறாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குடி காவேரி, உன்னை நினச்சா எனக்கு. அம்மா கிட்ட நீ என்னதான் இருந்தாலும் சொல்லியிருந்துருக்கலாம் அந்த விஷயத்த, எவ்வளோ சந்தோஷமான விஷயம். அம்மா அப்படி என்னடி கல் நெஞ்ச காரியாடி, இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து நீ மறைக்கிற அளவுக்கு ஏன் காவேரி இப்படி பண்ண, உன்னை எப்படிலாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. நடந்தது நடந்துருச்சு சாரதா, இனி வந்து நம்ம காவேரி அப்படியே உள்ளங்கையில் வச்சு தாங்க வேண்டியதான், அவளை நல்லா பார்த்துக்கணும். இதுக்கப்புறம் வந்து காவேரி வந்து எதுக்காகவுமே ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு சொல்ல, இங்கே குமரன் இருந்துக்கிட்டு ஆமாம் காவேரியை நம்ம எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு நம்ம கூட இருக்கிறத விட காவேரிக்கு இப்போது விஜய் கூட இருக்கிறதாங்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துக்கிட்டு சொல்ல, உடனே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு யோசிக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு என்ன சாரதா என்ன யோசிக்கிற, இப்போ என்ன சொல்கிற, இப்போ காவேரி விஷயத்தில் நீ என்ன முடிவெடுத்துருக்கிற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் என்னத்தை முடிவெடுக்க, இவ்வளோ பெரிய விஷயம் வந்து நடந்திருக்குது, இதுக்கப்புறம் காவேரி விஜய் சேரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் நினைக்க போகிறதில்ல. கடவுளே வந்து விஜய் காவேரி சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு உசுரை வந்து இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சுட்ருக்கிறாரு, அதுபடியே எல்லாமும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கிட்ட வந்து, காவேரி இதுக்கப்புறம் நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, யார் என்ன பண்ணிட போகிறாங்க, இங்கே பாரு உன் பேக் எடுத்துட்டு வா ஃபஸ்ட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏம்மா எங்கே போகிறோம், எதுக்காக பேக் எடுத்துகிட்டு வர, கொடைக்கானலுக்கு கூட்டு போக போறியாம்மா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீ எடுத்துகிட்டு வா அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரியும் வந்து பேக்கோட வராங்க. அவங்க ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு வாங்க போகலாம், காவேரியை போயிட்டு அவளோட வீட்லேயே போயிட்டு விட்டுட்டு வரலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா அவளோட வீடு இதுதானம்மா, என்ன லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்கிறீங்க, அவள் புகுந்த வீட்லேயே போயிட்டு நம்ம விட்டுட்டு வந்துடலாம், இதுக்கப்புறமும் காவேரி இங்கே இருக்க வேணாம், அவள் விஜய் கூட இருந்தால் மட்டும்தானே சந்தோஷமாக இருப்பா, அவள் அவள் மனசு போலயே அங்கேயே இருக்கட்டும், இந்த மாதிரி டைமில் காவேரி இனியும் வந்து நம்ம கஷ்டப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதமாக செம்ம ஒரு சூப்பரான ஒரு முடிவு தான் எடுக்கிறாங்க. இங்கே எல்லாருமே ரொம்பவே சந்தோஷத்தோட காவேரியை வந்து எங்கள் விஜயோட கூ வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. அவங்கள பார்த்ததுமே இங்கே சாரதா இருந்துக்கிட்டு, ஏ இருங்க, இப்போ எதுக்காக இங்கே வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே சாரதமா அப்படியே முறைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் நிற்கிறாங்க. என்ன பேக்கும் கையுமா காவேரி வந்திருக்கிற, உனக்கு என்னதான் நினச்சிட்டு இருக்கிற, விஜய் வாழ்க்கையை விட்டு போகணும்னு சொல்லிட்டு உனக்கு நினைப்பே இல்லை, விஜய் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு உனக்கு கொஞ்சம் கூட வந்து ஆசையே இல்லை, அவன் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, உனக்கு உன் சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தானே இப்போ இங்கே வந்திருக்கிற, கூடவே உன் ஃபேமிலியுமே கூட்டிகிட்டு வந்திருக்கிற, இப்போ என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. விஜயோட சித்தியுமே வந்து ரொம்பவே ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க காவேரியோட வீடு வீடு இது சரிங்களா, காவேரி இங்கே தான் இருப்பா, என்ன பண்ணிட முடியும் உங்களால், நானும் எவ்வளவோ பொறுத்து போயிட்டேன், நானுமே வந்து காவேரியும் புரிஞ்சுக்கல, விஜய் தம்பியும் புரிஞ்சுக்கல, இப்போ எல்லாத்தையும் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், அதனால வந்து விஜய் கூட தான் இனி காவேரி வந்து வாழ போகிறா இந்த வீட்டில் தான் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீ சொன்னால் போதுமா, நாங்கள் முடிவெடுக்க வேணாமா, நாங்கள் எப்போவோ இந்த விஷயத்தில் முடிவெடுத்துட்டோம், காவேரி விஜய்க்கு வேணாம் சரியா, ஒழுங்காக உன் பொண்ணை வந்து இந்த பேப்பரில் டிவோர்ஸ் சைன் போட்டு கொடுத்துட்டு இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. உடனே சாரதாமா இருந்துக்கிட்டு, யார் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறா, நீங்கள் தான் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அவங்க ரெண்டு பேரும் வாழ போகிறாங்க, அவங்க தான் இந்த விஷயத்தில் முடிவெடுக்கணும், எதுக்காக நீங்கள் வந்து முடிவெடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாரதாமா பார்த்தீங்கன்னா செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க பாட்டியை. என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தி இருந்துக்கிட்டு கேட்க, வாயை மூடுங்கம்மா, நீங்கள் எதுவும் பேசாதீங்க, எங்க இந்த வீட்டு பெரியவரை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தாவை வந்து கூப்பிட ஆரம்பிச்சுறாங்க. சவுண்டு கேட்டு தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே வராங்க. என்ன சாரதா, வா சாரதா உள்ளக்க வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. இங்கே நான் காவேரி இங்கே விட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன், இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க இந்த அம்மா, காவேரி விஜய் கூட வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க, நீங்கள் சொல்லுங்கள், நீங்களும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறீங்களா நினச்சிட்டு இருக்கிறீங்களா, விஜயோட காவேரி ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா சந்தோஷமா இருக்க மாட்டாளா, காவேரினால தான் விஜய்க்கு பிரச்சனை வருதா, சொல்லுங்கள், உங்களோட முடிவு என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சாரதா, எனக்கு காவேரி எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, காவேரி மாதிரி ஒரு பொண்ணு வந்து விஜய்க்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், அவள் தான் ஏதோ லூசுத்தனமாக பண்ணிகிட்டு இருக்கிறா, நான் முன்னவே சொல்லிட்டேன், இப்படி பண்ணுறது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, விஜய்க்கு மட்டும் தெரிஞ்சால் இதெல்லாம் வந்து பிரச்சனையாயிரும், அவன் அவ்வளோதான் என்ன பண்ணுவானே தெரியாது, சொல்லி பார்த்தேன் கேட்கல, அதுக்கு மீறி நான் என்னம்மா பண்ண சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது விஜய்க்கு இந்த விஷயமே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா மற்ற எல்லாருமே கேட்குறாங்க. தெரியவே தெரியாது, இவளாக தான் எல்லாமும் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இப்போவாச்சும் காவேரி உனக்கு இந்த வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு தோணுச்சே, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இனி இந்த வீட்டை விட்டு நீ போகவே கூடாது, எக்காரணம் கொண்டு இந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மற்ற எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சடனாக எப்படி காவேரி இப்படி ஒரு முடிவெடுத்த, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. விஜய் அவ்வளோ சுற்றி சுற்றி வந்தால் எவ்வளவோ வந்து கஷ்டப்பட்டுட்டான் உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மேலே அவனால் வந்து பாவம் பிள்ளை வந்து தாங்கிக்க முடியல. பாரு மனசு கஷ்டத்தில் எங்கேயோ வந்து நான் போயிட்டு வரேன் ஒரு நாலு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். அவன் நிலமைய பார்க்கும்போது டெய்லி எனக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து விஜய் நினச்சி கவலைப்பட வேண்டியதில்லை. அதான் அந்த காவேரி வந்துட்டாளே, காவேரி வந்து விஜய் இதுக்கப்புறம் சந்தோஷமாக பார்த்துக்க போகிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. இங்கே பாருங்க, காவேரி இப்போ தனி ஆள் கிடையாது, அவள் மட்டும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேற யாரு, விஜயும் கூட இல்லையே, அவள் மட்டும் தானே இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அவள் இர ரெட்டை ஆளாக இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாத்தாக்கு மற்ற மற்றவங்களுக்கும் ஒன்றுமே புரியலை. அதாவது பாட்டிக்கும் விஜயோட சித்திக்கும் வந்து சாரதா பேசுறது ஒன்றுமே புரியலை. என்னம்மா சொல்கிற, எது சொன்னாலும் கொஞ்சம் தெளிவாக சொல்லு, அந்தளவுக்குலாம் என்னால் யோசிக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாம் நல்ல விஷயந்தான், உங்கள் வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே தாத்தா இருந்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சாரதா நீ சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இதில் போயிட்டு யாராச்சும் பொய் சொல்லுவாங்களா, இது வந்து உண்மைதான், இந்த விஷயம் எங்களுக்கு இப்போ தான் தெரியும், தெரிஞ்ச கையோட காவேரி இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். இதா இருக்கிறாங்களே உங்கள் வீட்டுக்காரம்மா, அங்கே வந்துட்டு காவேரியை வந்து விவாகரத்து பேப்பரில் சைன் போடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனை. நானுமே வந்து காவேரி கிட்ட வந்து சைன் போர்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டேன். இத்தனை நான் இவ்வளோ நாளாக வந்து இந்த விஷயத்த இந்த காவேரி வந்து மறைச்சி வச்சுருந்துருக்குறா, யாருக்கிட்டையுமே சொல்லாமல். நாலு மாதம் இப்போ அவ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் தாத்தா பாட்டிக்கு சித்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. எங்கள் தாத்தா இருந்துட்டு ஏன் காவேரி இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லியிருந்தா எப்படி இருந்திருக்கும், வந்திருக்கலாம்ல வீட்டுக்கு, என்ன முன்னாடியே இந்த விஷயம் சாரதாவுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக அவன் மனசு மாதிரி உன்னை இப்படி தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டியிருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே தாத்தா கிட்ட எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாங்க. இங்கே ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுறாங்க காவேரி. இங்கே தாத்தா கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. தாத்தாவும் காவேரிக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பாட்டிக்கும் சித்திக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி டைமில் காவேரியை நம்ம இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டோமே விஷயம் தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு காவேரி கையை பிடிச்சி, காவேரி தயவு செஞ்சு மன்னிச்சிடுமா, எப்படிப்பட்ட நிலமையில இருக்கிற, நான் ஏதோ விஜய் மேலே இருக்கிற பாசத்தினால இப்படிலாம் பண்ணிட்டேன், எங்கள் வீட்டு வாரிசை நீ சுமந்துட்டு இருக்கிற உன்னை போய் இப்படிலாம் நாங்கள் கஷ்டப்படுத்திட்டோமே, மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. பரவாயில்ல பாட்டி, இனிமேலாச்சும் புரிஞ்சுக்கோ, விஜய் இல்லாமல் காவேரி இல்லை, காவேரி இல்லாமல் விஜயும் இல்லை, அதை அந்த கடவுளே முடிவு பண்ணிட்டாரு இப்படி ஒரு ரூபத்தில். இனியாச்சும் விஜய் காவேரியை வந்து சந்தோஷமாக வாழ விடுங்க, அவங்க வாழ்க்கை வந்து அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டோம், ஆல்ரெடி வந்து அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து விஜய் காவேரி வந்து சேர்ந்து வாழட்டும் சந்தோஷமாக, அதை நம்ம பார்த்து சந்தோஷப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
காவேரி இந்த ஒரு விஷயம் மட்டும் விஜய்க்கு தெரிஞ்சா அவ்வளோதான், துள்ளி குதிச்சுட்டு இருப்பான், சொன்னையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ அவருக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அட படவாராஸ்கள், விஷயம் தெரிஞ்சுமே இவ்வளோ பெரிய விஷயத்த அவனுமே மறைச்சிட்டானா, அவனுக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அவருக்கு நான் சொல்லலை, அவருக்கு ரொம்ப லேட்டாக தான் தெரியும், அதுவும் டாக்டர் சொல்லி தான் அவருக்கே விஷயம் தெரியும், அவ்வளோதான் சந்தோஷத்தில் அவர் ரொம்பவே துள்ளி குதிச்சாரு தான், அதுக்கு முன்னாடி ரொம்பவே கண் கலங்கிட்டாரு, ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அடுத்தடுத்து செம்ம சூப்பராக ஸ்டோரி போக போதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள்.